காங்கேயத்தில் ஒரே நாளில் தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி சோதனை. மூன்று இடங்களில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய் பணம் பறிமுதல். tiruppur மாவட்டம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று ஆட்டு வியாபாரிகள் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய் ரொக்கப் பணமும், ஆலாம்பாடியைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் நகை வாங்க tiruppur செல்லும் வழியில் சிவன்மலை அருகே வாகன சோதனையின் போது உரிமம் இன்றி எடுத்து வரப்பட்ட பணம் ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்கம். மேலும் முத்தூரைச் சேர்ந்த அகிலன் என்ற ஆட்டு வியாபாரி அறுபத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்க பணத்தை எடுத்து வரும்போது வாகன சோதனையில் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட ரொக்க பணம் மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாயும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ராம்குமார் மற்றும் காங்கேயம் வட்டாட்சியர் மயில்சாமியிடம் ஒப்படைக்கப்பட்டது. வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் போதிய உரிமம் இன்றி பணத்தை எடுத்து செல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் tiruppur மாவட்டம் வெள்ளக்கோவில் பகுதியில் வெள்ளக்கோவில் முத்தூர் சாலையில் தனியார் பள்ளி அருகே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கண்காணிப்பு மற்றும் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த தனிக்கொடி நாகராஜ் மற்றும் சந்திரசேகர் ஆகிய மூன்று ஆட்டு வியாபாரிகள் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய் ரொக்க பணத்தை கொண்டு வந்துள்ளனர். எனவே தேர்தல் நடத்தைக்குட்பட்ட மதிப்பை விட தனிநபர் அதிக அளவு தொகையை எடுத்து சென்றதால் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய் ரொக்க பணத்தையும் லோடு ஆட்டோவையும் தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்து காங்கேயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் மயில்சாமி மற்றும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ராம்குமார் ஆகியோரிடம் ஒப்படைத்தனர். காங்கேயம் அடுத்த ஆலாம்பாடி ஊராட்சியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் காங்கேயம் tiruppur சாலையில் நகை வாங்குவதற்கு உரிமமின்றி ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் எடுத்து சென்றுள்ளார். அப்போது சிவன்மலை அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த பறக்கும் படை அதிகாரிகள் அவரது காரை நிறுத்தி சோதனை செய்ததில் அவர் வைத்திருந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோல் காங்கேயம் அடுத்த முத்தூர் ஈரோடு சாலையில் தனியார் பள்ளி அருகே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கண்காணிப்பு மற்றும் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது முத்தூரைச் சேர்ந்த அகிலன் என்ற ஆட்டு வியாபாரி அறுபத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்க பணத்தை எடுத்து வந்திருந்தார். தேர்தல் நடத்தைக்குட்பட்ட மதிப்பை விட தனிநபர் அதிக அளவு தொகையை எடுத்து சென்றதால் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அறுபத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்க பணத்தையும் லோடு ஆட்டோவையும் தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்து காங்கேயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் மயில்சாமி மற்றும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ராம்குமார் ஆகியோரிடம் ஒப்படைத்தனர்.